நாளை மறுநாள் நடக்கக்கூடிய இந்தியா நமீபியா மேட்ச்சில் கண்டிப்பாக சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, தொடக்க வீரராக இறங்கக்கூடிய அபிஷேக் சர்மா வந்து வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து இன்னும் குணமாகலை, இன்னும் அவர் ப்ராக்டிஸ்க்கே வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, வாஷிங்டன் சுந்தரும் ப்ராக்டிஸ்க்கு வந்திருக்காரு. அதனால் அடுத்த மேட்ச்சில் அவருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ போன மேட்ச் பார்த்துருப்பீங்க, முகமது சிராஜ் வந்து நல்லாவே பவுலிங் போட்டிருந்தாரு. bumrahவுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக அவர் வந்திருந்தாலும் கூட அடுத்த மேட்ச்லேயும் bumrahவுக்கு ஓய்வு கொடுத்துட்டு மீண்டும் வந்து முகமது சிராஜுக்கே வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, இது சின்ன டீம் தான், அதனால் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னுமே வந்து bumrahவுக்கு அவரும் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருக்கிறாரு, அவரும் இன்னும் பயிற்சிக்கு வரலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ வந்து முகமது சிராஜ் வந்து நல்லா போட்டாலும் கூட bumrah அளவுக்கு அவரை சொல்ல முடியாது. இருந்தாலும் அடுத்த மேட்ச்சில் வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வரப்போகுது. அதில் வந்து கண்டிப்பாக bumrah வந்தாலும் கூட அவருக்கு வந்து இன்னும் முழுமையாக பயிற்சி இல்லாமல் வரும்போது இன்னும் கொஞ்சம் திணறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் இந்த மேட்சே வந்தால் நல்லாயிருக்கும், அவர் கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்த மாதிரி இருக்கும், மேட்ச்சில் விளாண்ட மாதிரி இருக்கும். டேரெக்டாக ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு வர்றதை விட ஒரு மேட்ச்சில் விளாண்டுட்டு இன்னொரு மேட்ச்சுக்கு வரும்போது அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அவர் டேரெக்டாக வரும்போது நல்லா தான் போடுவார், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சான்ஸை விடுறது வந்து நிஜமாகவே cricket ரசிகர்களுக்கு வந்து ஒரு வருத்தமான விஷயந்தான். அதை வந்து நம்ம போக போக வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். அடுத்து வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்காது அப்படின்னு. கடைசியில் வந்து ஒரு வழியாக ஏற்றுக்கிட்டு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி விளாட்றதுக்கு வந்து சம்மதிச்சிருக்கிறாங்க. அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக அவங்க விளாண்டு தான் ஆகணும், விளாடத்தான் செய்வாங்க. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். Thank you for வாட்சிங்.